ஹாய் ஆல், இன்றைக்கி நான் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வெளியில் வந்து பால்கனியில் பார்த்தா ஸ்கூல் பசங்க, ஸ்கூல் வேனு எல்லாமே போயிட்டு இருந்துச்சு. நான் இந்த கிளைமேட்டில் வந்து எப்படிடா இவங்கெல்லாம் இவ்வளோ காலையில் எழுந்திரிச்சி ரெடியாகி போகிறாங்களோன்னு யோசிச்சுட்டு இருந்தேன். பட் ஒரு காலத்தில் நம்மளும் அப்படி தான் போயிருப்போன்றது அதுக்கப்புறம் தான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு. அதுலேயும் இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் கிட்டலாம் ஃபோன் இருக்குது, இன்ஸ்டாகிராம் இருக்குது, வாட்ஸ்அப் இருக்குது, எல்லாமே இருக்குது, அன்லிமிட்டெட் மெசேஜஸ் இருக்குது. அவங்க எப்போ வேணும்னாலும் அவங்க ஃப்ரெண்ட்ஸை காண்டாக்ட் பண்ணலாம், பேசலாம், வீடியோ கால் பண்ணலாம். பட் நாங்கள் இருக்க டைமில் வந்து எங்களுக்கு அப்போ ஆண்ட்ராய்ட் ஃபோனே இருக்கல, keypad செட்டு தான் இருக்கும். அதுலேயும் ஹண்ட்ரட் மெசேஜஸ் பர் டே தான். அந்த ஹண்ட்ரட் மெசேஜஸ் தீரதுக்குள்ளே நான் ஆல்ரெடி இன்ஃபார்ம் பண்ணியிருப்பேன் என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட வந்து இந்த மாதிரி ஹண்ட்ரட் மெசேஜஸ் தீரிடும், நான் ஒரு வேளை நான் ரிப்ளை பண்ணலன்னா ஹண்ட்ரட் மெசேஜஸ் முடிஞ்சுன்னு புரிஞ்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு. இப்போ அப்படி இல்லை, இப்போல்லாம் அன்லிமிட்டெட் மெசேஜஸ் வந்துருச்சு. அந் இப்போ இருக்க ஜென்ரேஷனுக்கு அந்த ஹண்ட்ரட் மெசேஜஸோட வேல்யூ புரியாது. அதுலேயும் நான் யூஸ் பண்ணிட்டு இருந்த ஃபோன் வந்து நோக்கியா சி டூ. அதுக்கு எவ்ரி வீக் பேனல் சேஞ்ச் பண்ணிக்கிட்டே இருப்பேன் எங்கள் டேடி கிட்டே கேட்டு. இந்த மாதிரி நீங்கள் எந்த keypad செட் யூஸ் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படியே நீங்களும் இந்த வீடியோ பார்த்து உங்கள் ஸ்கூல் ஞாபகம், நீங்கள் யூஸ் பண்ண ஃபஸ்ட் ஃபோனோட ஞாபகம் வந்துச்சுனாலும் கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இதான் என்னோட vlog. நாளைக்கு பார்க்கலாம், பாய்.